10ஆம் நூற்றாண்டில் தமிழ் நிலத்தின் பசுமையான வயல்களிலும் கமழும் காவிரி ஆற்றின் கரைகளிலும் வரலாற்றில் என்றும் ஒலிக்கப் போகும் ஒரு பேரரசர் பிறந்தார். இவர்தான் ராஜ ராஜ சோழன். பிறப்பில் அருள்மொழிவர்மன் என அழைக்கப்பட்டார். தன் வாழ்க்கையில் அவர் அமைத்த பேரரசு, கட்டிய கோயில்கள், வென்ற போர்கள் இவை அனைத்தும் அவரை தொலை வாழ்க்கை அடையச் செய்தன. இது சோழ வம்சத்தின் மகத்தான வீர மன்னன் ராஜ ராஜ சோழனின் கதை. 947ஆம் ஆண்டில் சோழ வம்சத்தின் வீர மன்னனாக அருள்மொழிவர்மன் பிறந்தார். இவரது தந்தை சுந்தர சோழன், தாய் வனவன் மகாதேவி. சோழர்கள் தமிழகம் முழுவதும் ஆட்சி செய்திருப்பினும் அருள்மொழி பிறந்த காலத்தில் சோழ பேரரசு சற்றே சிக்கல் நிலை அடைந்திருந்தது. இளவயதில் இருந்தே அரசியல், போர் மற்றும் கலாசார விஷயங்களில் தேர்ச்சி பெற்றவனாகவும் போர்க்களத்தில் கூட கற்றவனாகவும் வளர்க்கப்பட்டார். அருள்மொழி தனது இளவயதில் இருந்தே சிறந்த தலைவராக வளர்க்கப்பட்டார். சோழ பேரரசின் எதிர்கால நம்பிக்கையாக பார்க்கப்பட்ட இவர் சிறுவயது முதலே கடுமையான பயிற்சிகளின் வழியே போருக்கு தயாராகி வந்தார். 985ஆம் ஆண்டு 38 வயதில் அருள்மொழிவர்மன் ராஜராஜ சோழன் எனும் பேரரசராக முடிசூடி சோழ பேரரசின் தலைவராக உயர்ந்தார். இந்த முடிசூடல் சோழ பேரரசுக்கு புதிய சகாப்தத்தின் தொடக்கம் ஆகிவிட்டது. ராஜராஜ சோழனின் நோக்கம் சோழ நாட்டை பாதுகாக்க மட்டும் அல்ல, அதை விரிவாக்கவும் ஆகும். அவரது ஆளுமையும் நல்லாட்சித் திறனும் அவரை மற்ற மன்னர்களை விட வித்தியாசமாக உயர்த்தியது. ராஜராஜ சோழனின் போர்கள் வரலாற்றில் பெரும் இடத்தை பிடிக்கின்றன. கேரளத்து சேரர்கள், பாண்டியர்கள் மற்றும் மேற்கு சாளுக்கியர்கள் மீது வெற்றியை பெற்றார். அவரின் மிக முக்கியமான வெற்றி இலங்கை போர்க்களத்தில் ஏற்பட்டது. இலங்கையை வென்ற ராஜ ராஜ சோழன் அந்த நாட்டின் வடபகுதியை சோழரசில் இணைத்தார். இதனூடாக கடல் வழி போக்குவரத்தில் நம் ஆளுமையை நிலைநாட்டினார். இது சோழ பேரரசுக்கு அக்காலத்தில் ஆசியா முழுவதும் புகழை பெற்றுத் தந்தது. இலங்கை போரின் வெற்றி தென்னிந்தியாவில் புதிய மையமாக இருந்தது. இதன் மூலம் சோழர்கள் கடல் கடந்து மற்ற நாட்டினரையும் ஆளும் சக்தியாக வளர்ந்தனர். சோழரின் வெற்றிகள் மட்டுமல்ல, அவரின் கலையாழ்வும் சிறந்தது. ராஜராஜ சோழனின் மிகப்பெரிய சாதனை தஞ்சை பெரிய கோயில். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இக்கோயில் சோழர் மாபெரும் செல்வச் சின்னமாகவும் கலைஞர்களின் திறனையும் உணர்த்துகிறது. பெரிய கோயில் என்பது கட்டுமான கலைத்திறத்தின் சிகரமாக விளங்குகிறது. 216 அடி உயரமுடைய இந்த கோயில் உலகிலேயே மிக உயரமான கட்டிடங்களில் ஒன்றாகும். இதன் பிரம்மாண்டம் சோழ பேரரசின் கலைச்சிறப்பையும் காட்டுகிறது. ராஜராஜ சோழனின் ஆட்சியில் உருவாக்கப்பட்ட கோயில்கள் தெய்வீக நிலம் மட்டுமல்ல, கலாசார வளர்ச்சிக்கும் மையமாக இருந்தது. அவரது சின்னங்கள் சோழ வம்சத்தின் செழிப்பின் அடையாளமாக அமைந்தன.
ராஜ ராஜ சோழன் வெற்றி பெறுவதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. அவரின் நிர்வாக திறமை அவரை சிறந்த அரசராக மாற்றியது. அவர் அறிமுகம் செய்த நில அளவை முறையும் வரி நிர்வாகமும் இன்றும் அரசியல் நுணுக்கம் கொண்டதாக கருதப்படுகிறது. அவரது வரி நிர்வாகமும் விவசாயிகளும் சிறந்த திட்டமிடலுடன் செயல்பட்டன. ராஜ ராஜ சோழனின் நேர்த்தியான நிர்வாகம் சோழ பேரரசை பொருளாதார ரீதியாக உயர்த்தியது. 1014ஆம் ஆண்டு ராஜ ராஜ சோழன் தனது உயிரின் இறுதி நாளை எட்டினார். ஆனால் அவரது ஆட்சிக்காலம் சோழ பேரரசுக்கு நிலையான அடித்தளமாக அமைந்தது. தமிழ் கலாச்சாரம், கலை மற்றும் கட்டிடத்துறை அனைத்திலும் அவரது ஆட்சியின் மாபெரும் தாக்கம் இன்னும் நிலைத்துள்ளது. ராஜ ராஜ சோழன் வெற்றியாளராக மட்டுமின்றி கலாசாரத்தின் காவலராகவும் விளங்கினார். சோழர் பேரரசை நிறுவிய மன்னனின் பெயர் தமிழ் வரலாற்றின் அடையாளமாக என்றும் நிலைத்து நிற்கும்.